உடைத்தது என்பது உண்மை. எண்ணி பாருங்கள், பெண்கள் படிக்க வேண்டும் என்று சொல்லி தமிழ்நாட்டிலே தான் பெண்கள் நிறைய படிக்க தொடங்கினார்கள். இன்றைக்கும் கூட கவனத்திலே கொள்ளுங்கள் பெரியோர்களே, இந்தியாவிலேயே பெண்கள் கூடுதலாக படித்துக் கொண்டிருக்கிற மாநிலம் தமிழ்நாடு தான். முதல் இடத்தில் தமிழ்நாடு தான் நிற்கிறது. ஒரே ஒரு செய்தியை சொல்லுகிறேன். நிதிநிலை அறிக்கையிலே ஒன்றை கொண்டு வந்திருக்கிறார்கள். யாராவது சொத்து வாங்கினால் ஒரு ஆணின் பெயரில் சொத்து வாங்குவதை விட ஒரு பெண்ணின் பெயரில், தன் வீட்டில் இருக்கிற மனைவியின் பெயரில், மகளின் பெயரில் சொத்து வாங்கினால் அந்த பத்திர கட்டணத்தில் ஒரு சதவீதம் குறைத்து கொள்ளப்படும் என்று அறிவிக்கிறது. எதனால்? நாற்பதாயிரம் ரூபாய் அல்லது நான்கு லட்சம் ரூபாய் பத்திர கட்டணம் என்றால் பெண்கள் பெயரில் வாங்கினால் நான்கு லட்சத்திலே நாற்பதாயிரத்தை கழித்துக் கொள்ளலாம் என்று சொல்லுவதற்கு காரணம் வேறொன்றுமில்லை, அப்படியாவது பெண்களுக்கு சொத்து வந்து சேரட்டும் என்று தமிழ்நாடு அரசு கருதுவதுதான். சொத்து வந்து சேர்வதால் என்ன பயன்? சொத்து தான் சமூகத்தில் உங்களுக்கான மதிப்பை கூட்டும், நீங்கள் உங்கள் கால்களில் நிற்க முடியும் என்கிற நம்பிக்கையை கொடுக்கும். எனவே அவ்வளவு தூரம் கவனமாக இன்றைக்கு இந்த அரசு செய்து கொண்டிருக்கிறது. ஆனால் என்ன சொல்லுகிறார்கள்? இந்த அரசு செய்து கொண்டிருக்கிற நன்மைகளை எல்லாம் விட்டுவிட்டு என்ன நிதிநிலை அறிக்கை இது பாருங்கள். ஒன்பது லட்சம் கோடி ரூபாய் கடன் இருக்கிறது. உண்மை, நான் மறுக்கவில்லை. ஏறத்தாழ பத்து லட்சம் கோடியை கடன் தொட இருக்கிறது. தமிழ்நாடு அரசு ஒன்பது லட்சம் கோடி ரூபாய்க்கு மேலே கடன் வாங்கி இருக்கிறது என்கிறார்கள். அது அளவை மீறி வாங்கிய கடனா? யார் முடிவு செய்ய வேண்டும்? பதினைந்தாவது நிதி குழு ஒரு அறிக்கை தந்திருக்கிறது. அந்த அறிக்கையிலே அந்த நிதிக்குழு சொல்லுகிறது, எந்த ஒரு மாநிலமும் கடன் வாங்கலாம், எவ்வளவு வாங்கலாம்? மொத்த வருவாயில் இருபத்தி ஒன்பது சதவீதத்திற்கு உள்ளாக வாங்க வேண்டும். அதுதான் பதினைந்தாவது நிதிக்குழு தந்திருக்கிற பரிந்துரை. மொத்த வருவாய் எவ்வளவு என்று பாருங்கள். மொத்த வருவாய் நூறு கோடி என்றால் இருபத்தொன்பது கோடி வாங்கலாம், இருபத்தொன்பது சதவீதத்திற்கு உள்ளாக வாங்கலாம் என்றிருக்கிறார்கள். நம்முடைய நிதியமைச்சர் தெளிவாக சொல்லியிருக்கிறார். நாங்கள் அந்த விதியை மீறி இருக்கிறோமா? இருபத்தி ஒன்பது சதவீதம் அனுமதிக்கப்பட்டிருக்கிறது. நாங்கள் இருபத்தி ஐந்து புள்ளி ஆறு சதவீதம் கடன் வாங்கி இருக்கிறோம். அந்த கடனை நாங்கள் தமிழ்நாட்டின் வளர்ச்சி திட்டத்துக்கு பயன்படுத்துகிறோம். அது மட்டுமல்ல, ஒன்பது லட்சம் கோடி கடன் ஏன் வந்தது என்பதையும் நான் சொல்லுகிறேன். தமிழ்நாட்டில் பேரிடர் வந்ததே, புயல் வந்ததே, வெள்ளம் வந்ததே, அப்போதெல்லாம் ஒன்றிய அரசு தமிழ்நாட்டுக்கு பணம் கொடுத்ததா? வேறு மாநிலங்களில் பேரிடர் என்றால் ஓடி போய் கொட்டி கொடுக்கிற இந்த மத்திய அரசு நமக்கு தமிழ்நாட்டுக்கு இன்றைக்கு முப்பத்தி ஏழாயிரம் கோடி வேண்டும் என்று கேட்டோம். அதில் ஒரு சதவீதம் கூட வந்து சேரவில்லையே.
நமக்கு நீங்கள் இந்தியை படித்தால்தான் இரண்டாயிரத்தி நானூறு கோடி ரூபாய் தருவோம் என்று சொல்கிறார்கள். என்ன நியாயம்? எதற்காக இந்தி படிக்க வேண்டும்? இன்றைக்கு என்ன நிலைமை? இன்றைக்கு பகலில் தொலைக்காட்சியில் வந்த செய்தியை நான் சொல்லுகிறேன். இந்தி தேர்விலே தோல்வியுற்று கர்நாடகத்திலே தொண்ணூறாயிரம் பிள்ளைகள் அடுத்த வகுப்புக்கு போக முடியாமல் தடுக்கப்பட்டிருக்கிறார்கள். தொண்ணூறாயிரம் பேர், ஏறத்தாழ ஒரு லட்சம் பேர் எதிலே வெற்றி பெறவில்லை? கன்னட மொழியிலே வெற்றி பெற்றிருக்கிறார்கள், ஆங்கிலத்திலே கூட தேர்வு எழுதி வெற்றி பெற்றிருக்கிறார்கள், கணிதம், அறிவியல், சமூக பாடங்களிலே வெற்றி பெற்றிருக்கிறார்கள். இந்தி பாடத்திலே தோற்று போனதால் தொண்ணூறாயிரம் பேர் அந்த பிள்ளைகள் அடுத்த கட்டத்துக்கு போகிற வாய்ப்பை இழந்திருக்கிறார்கள். நாங்கள் தமிழ்நாட்டு பிள்ளைகள் அப்படி அவதிப்படுவதற்கு ஒரு நாளும் அனுமதிக்க மாட்டோம் என்று சொல்லுகிற நம்முடைய தளபதியின் பின்னால் நாம் எழுந்து நிற்போம் என்று உறுதி எடுத்துக் கொள்ளுங்கள். எங்கள் பிள்ளைகளை காப்பாற்றுவதற்காக, எங்களின் அடுத்த தலைமுறையை கரையேற்றுவதற்காக இந்தி என்கிற பாடத்தை கொண்டு வந்து திணிக்க வேண்டாம். யார் வேண்டுமானாலும் விரும்பினால் கற்றுக்கொள்ளட்டும். யார் வேண்டாம் என்றார்கள்? தெலுங்கு படித்தாலும் படியுங்கள், நீங்கள் ஆங்கிலம் படித்தால் மட்டுமல்ல கன்னடம் படியுங்கள், பிரெஞ்சு மொழி கூட படியுங்கள், விரும்புகிற மொழியை படிக்கலாம். ஆனால் பள்ளிக்கூடத்திலே தமிழும் ஆங்கிலமும் சொல்லித்தரப்படும். தமிழ் என்பது தாய்மொழி, ஆங்கிலம் என்பது உலக தொடர்புக்கு பயன்படுகிற மொழி. எனவே எது தேவையோ அதை நாம் கொடுக்கிறோம், எதுவெல்லாம் நமக்கு சுமையோ அதை அவர்கள் தலையிலே கொண்டு வந்து ஏற்றுகிறார்கள். எதற்கு சொல்லுகிறேன்? இரண்டாயிரத்தி நானூறு கோடி ரூபாய் கல்வியை காட்டி நிறுத்தி இருக்கிறார்கள். நூறு நாள் வேலை திட்டம், நூறு நாள் வேலை திட்டத்திற்கு தர வேண்டிய மூவாயிரம் கோடி ரூபாயை ஒன்றிய அரசு நமக்கு தரவில்லை. எனவே ஒன்றிய அரசிலே இருந்து நிர்மலா சீதாராமன் என்று ஒரு அம்மாவை நீங்கள் தொலைக்காட்சியிலே பார்த்திருப்பீர்கள். தமிழ்நாட்டிலே தான் பிறந்தார். தமிழ்நாட்டுக்கு எதிராக என்னவெல்லாம் செய்ய முடியுமோ எல்லாவற்றையும் செய்து கொண்டிருக்கிறார். அவர் பேசுகிற போது எப்போதும் ஒரு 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 அன்போ ஒரு அடக்கமோ அவருடைய முகத்தில் பேச்சில் நான் பார்த்ததே இல்லை. சரியாக சொன்னால் இரண்டு ஜெயலலிதா மாதிரி இருக்கிறார். அவர் தமிழ்நாட்டு ஸ்ரீரங்கத்திலே இருந்து என்ன வேடிக்கை தெரியுமா? இரண்டாவது முறை முறையாக நிதி அமைச்சராக இருக்கிறார், பாதுகாப்புத்துறை அமைச்சராக இருந்திருக்கிறார். ஆனால் அவர் இதுவரை ஒரு முறை கூட மக்களை சந்தித்து தேர்தலில் நின்று வெற்றி பெற்றதே இல்லை. எபினேசர் மேடையில் இருக்கிறார் என்றால், இங்கே இருக்கிற மற்றவர்கள் இருக்கிறார்கள் என்றால், அவர்கள் உங்களிடம் வாக்குகளை பெற்று சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினராக ஆகியிருக்கிறார்கள். ஆனால் தேர்தலையே சந்திக்காத நிர்மலா சீதாராமன் அங்கே உட்கார்ந்து கொண்டு நமக்கு தர வேண்டிய நிதியை தர மறுக்கிறார். சரி போகட்டும், எவ்வளவு வர வேண்டும்? தமிழ்நாடு ஒன்பது லட்சம் கோடி ரூபாய்க்கு மேல் கடனில் இருக்கிறது. அதில் ஒன்றிய அரசு தர வேண்டிய தொகை மட்டும் நிதி அமைச்சர் சட்டமன்றத்திலே அந்த புள்ளி விவரத்தை எடுத்து காட்டினார். ரெண்டு லட்சத்தி அறுபத்தி மூவாயிரம் கோடி ஒன்றிய அரசிலிருந்து வர வேண்டும். கவனித்துக் கொள்ளுங்கள், மொத்தம் ஒன்பது லட்சம் கோடி ரூபாய் கடன்.
அதில் இரண்டு லட்சத்தி அறுபத்தி மூவாயிரம் கோடி ரூபாய் ஒன்றிய அரசிடமிருந்து நமக்கு வந்தாக வேண்டும். இன்றைக்கு வரைக்கும் வரவில்லை என்றால் அந்த இரண்டரை லட்சத்தை கழித்து விட்டால் ஒன்பது லட்சம் கோடியில் இரண்டரை கழிந்தால் ஆறரை லட்சம் தான் நமக்கு கடன். எனவே நம்முடைய கடன் ஒன்றிய அரசு நமக்கு தர வேண்டிய பணம் தராத காரணத்தினாலும் ஏறி இருக்கிறது என்பதையெல்லாம் மக்களுக்கு நாம் எடுத்து சொல்ல வேண்டும். எல்லாவற்றையும் மீறி இவையெல்லாம் தமிழ்நாட்டிலே நடந்து கொண்டிருக்கின்றன. இங்கே பேசுகிற போது நண்பர்கள் சொன்னார்களே, காலையில் பிள்ளைகள் பள்ளிக்கூடத்துக்கு போனால் பசியாறி விட்டு படிக்க தொடங்குவது தமிழ்நாட்டிலே மட்டும்தான். வேறு எந்த மாநிலத்திலாவது காலையில் பள்ளிக்கு போனால் பிள்ளைகளை பசியாறுவதற்கு வாய்ப்பு இருக்கிறதா? நம்முடைய நாட்டிலே தான் பிள்ளைகள் காலையிலே உணவை முடித்து பள்ளிக்கு வருகிறார்கள். அத்தனை பேருக்கு எவ்வளவு நாள், எத்தனை பேர்? ஏறத்தாழ முப்பத்தி ஒன்பதாயிரம் தொடக்க பள்ளிகளில் படிக்கிற இருபது லட்சம் பிள்ளைகளுக்கு அன்றாடம் காலையிலே உணவு கொடுப்பதால் தான் பிள்ளைகள் நம் முதலமைச்சரை பார்த்து அப்பா என்று அன்போடு அழைக்கிறார்கள். பலருக்கு அது பொறுக்கவில்லை. அப்பா என்று அழைக்கிறார்கள் என்றால் காலையில் உணவு தருகிற அந்த கனிவை நினைத்து தான் பிள்ளைகள் அப்பா என்று அழைக்கிறார்கள். இப்படியெல்லாம் தமிழ்நாட்டிலே திட்டங்கள் இருக்கிற போது வடநாட்டிலே என்ன நடந்து கொண்டிருக்கிறது, வடநாட்டிலே என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்பதை கடந்த ஒரு வாரமாக நீங்கள் செய்தித்தாள்களிலே பார்த்திருப்பீர்கள். மகா மகாராஷ்டிரத்தில் ஆலியா என்கிற பகுதியிலே எங்கே பார்த்தாலும் கலவரம், அடிதடி, நூற்றி நாற்பத்தி நான்கு தடை உத்தரவு. எதற்காக? மக்கள் உரிமை போராட்டம் நடக்கிறதா? இல்லை நண்பர்களே, அங்கே இருக்கிற அவுரங்கசீபினுடைய கல்லறையை இடிக்க வேண்டும் என்பதற்காக அங்கே இருக்கிற இந்துத்துவ R S S, V H P, Bajrang Dal அமைப்புகள் போராடி கொண்டிருக்கின்றன. அங்கே இருக்கிற கல்லறையை ஏன் இடிக்க வேண்டுமாம்? அவர் ஆயிரத்தி அறுநூற்றி எண்பத்தி ஒன்பதாவது ஆண்டு, எப்போது? ஆயிரத்தி அறுநூற்றி எண்பத்தி ஒன்பதாவது ஆண்டு மராத்திய மாவீரன் சிவாஜியின் மகன் சாம்பாஜியின் கொன்றான் என்பதற்காக அவுரங்கசீபினுடைய கல்லறையை இடிக்க வேண்டும் என்று பேசுகிறார்கள். எந்த காலம் என்பதை எண்ணி பாருங்கள். முன்னூற்றி முப்பத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு முன்னால் நடந்த ஒரு நிகழ்ச்சி, அந்த நிகழ்ச்சிக்கு இன்றைக்கு பழி வாங்க வேண்டும் என்கிறார்கள். நான் இன்னொன்றையும் கேட்கிறேன், அவுரங்கசீப் மட்டும்தான் போர்க்களத்தில் இருந்தாரா? வேறு மன்னர்களுக்குள் சண்டையே நடைபெறவில்லையா? இந்துக்களுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் மட்டும்தான் சண்டை நடந்ததா? இந்துக்களாகவே இருந்த இரண்டு மன்னர்கள் சண்டை போட்டுக் கொண்டதே இல்லையா? இந்தியா முழுவதும் இஸ்லாமிய மன்னர்களுக்கு இடையிலே சண்டை நடந்திருக்கிறது, இந்துக்களுக்கு இடையிலே சண்டை நடந்திருக்கிறது. அந்த சண்டைக்கும் இதற்கும் தொடர்பு இல்லை. இன்னமும் சொன்னால் அவுரங்கசீப் அவருடைய காலத்திலே இந்துக்களும் இஸ்லாமியர்களும் அமைதியாகவும் இணக்கமாகவும் இருந்தார்கள் என்பதை வரலாற்று ஆசிரியர்களெல்லாம் சொல்லுவதை தாண்டி காந்தியடிகள் தன்னுடைய உரையிலே குறிப்பிடுகிறார்.
காந்தியடிகள் தன்னுடைய பேச்சில் அவுரங்கசீப் காலத்தை பற்றி ஒரு செய்தியை சொல்லுகிறார். நான் இடத்தோடு தேதியோடு சொல்லுகிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஓராவது ஆண்டு நவம்பர் மாதம் அவர் லண்டனிலே இருக்கிற பெம்ப்ரூக் பல்கலைக்கழகம், அதாவது கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழகத்திலே ஒரு பகுதியாக இருக்கிற கல்லூரியிலே பேசுகிற போது காந்தியார் சொல்லுகிறார், நீங்கள் ஆங்கிலேயர்கள் வருவதற்கு முன்னால் அவுரங்கசீப் ஆண்ட காலத்திலே அவுரங்கசீப் இஸ்லாமிய பேரரசர் தான். ஆனால் அவர் ஆண்ட காலத்திலே கூட இந்துக்களும் இஸ்லாமியர்களும் என்றென்றும் ஒற்றுமையாக வாழ்ந்த மண் இந்த மண் என்று காந்தியார் சொல்லுகிறார். அந்த ஒற்றுமையை குலைப்பதற்கு இன்றைக்கு முயற்சி நடக்கிறது. நான் கேட்கிறேன், இந்தியாவின் ஒரே பிரச்சனை அவுரங்கசீப் கல்லறை தானா? மக்களினுடைய பசியும் பஞ்சமும் பட்டினியும் பிரச்சனை இல்லையா? இந்தியா முழுவதும் இருக்கிற வேலையில்லா திண்டாட்டம் பிரச்சனை இல்லையா? இன்றைக்கு இங்கே இருக்கிற பிஜேபி அதிமுகவும் சேர்ந்து கொண்டு தமிழ்நாட்டிலே கடன் கூடுதலாக ஆகிவிட்டது என்கிறார்களே, இந்திய அரசின் கடன் எவ்வளவு என்கிற கணக்கு உங்களுக்கு தெரியுமா? மோடி வருகிற போது எவ்வளவாக இருந்தது, இன்றைக்கு எவ்வளவாக இருக்கிறது என்கிற கணக்கை உங்களால் சொல்ல முடியுமா? பொதுக்கூட்டத்தில் வந்து பேச முடியுமா? மோடி பதவி ஏற்கிற போது இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு இந்திய அரசுக்கு இருந்த கடன், நாம் ஒன்றிய அரசிடம் கடன் வாங்குகிறோம் என்றால் இந்திய அரசு வெளிநாட்டில் இருக்கிற உலக வங்கியிடம் கடன் வாங்குகிறது, அவ்வளவுதான். மோடி பதவியேற்ற போது அன்றைக்கு இந்திய அரசுக்கு இருந்த கடன் வெறும் ஐம்பத்தி ஐந்து கோடி ரூபாய், இன்றைக்கு ஐம்பத்தி ஐந்து லட்சம் கோடி ரூபாய், இன்றைக்கு அது நூற்றி எண்பத்தி ஓரு லட்சம் கோடி ரூபாயாக கூடியிருக்கிறதே. சட்டமன்றத்தில் பேசுகிற உங்களுக்கு மனசாட்சி கிடையாதா? நீங்கள் அங்கே என்ன நடக்கிறது என்பதை பற்றி மக்களுக்கு எடுத்துச் சொல்ல மாட்டார்கள் என்று கருதுகிறீர்களா? எதற்கு இதையெல்லாம் குறிப்பிடுகிறேன் என்றால், இன்றைக்கு இருக்கிற மோடி அரசு, இன்றைக்கு இருக்கிற பிஜேபி கட்சி பல்வேறு வகைகளில் திமுகவுக்கு ஏதாவது நெருக்கடி தந்துவிட முடியுமா என்று முயற்சிக்கிறார்கள். அவர்கள் நேரடியாக வர முடியாது என்பதற்காக எடப்பாடி பழனிசாமிகளை அனுப்புகிறார்கள். அவர்கள் நமக்கு நேரடியாக நிற்க முடியாது என்பதற்காக புதிதாக ஒரு நடிகரை கட்சி தொடங்க வைக்கிறார்கள். அவருக்கு பாசிசத்துக்கும் பாயாசத்துக்குமே வேறுபாடு தெரியவில்லை. பாசிசமா பாயசமா என்கிறார். நேற்றைக்கு அவர் சொல்லி இருக்கிறார், அவருடைய கட்சியினுடைய செயற்குழு கூட்டம் நடக்கப் போகிறதாம். அவர் சொல்லுகிறார், செயற்குழு கூட்டத்தில் செயற்குழு உறுப்பினர்கள் மட்டும் கலந்து கொள்வார்கள். இதுவரைக்கும் எங்களுக்கு தெரியாத ரகசியம். செயற்குழு கூட்டத்தில் செயற்குழு உறுப்பினர்கள் தான் கலந்து கொள்வார்கள் என்று சின்ன பிள்ளைக்கு கூட தெரியும். எனவே அவருடைய பெயர் விஜயாக இருக்கலாம், ஆனால் அவரும் நமக்கு எதிராகத்தான் நிறுத்தப்பட்டிருக்கிறார். கவனத்திலே வையுங்கள். அது மட்டுமல்ல, இங்கே சீமான் ஒன்று இருக்கிறார். அங்கே தில்லியிலே அந்த கோமான்கள் என்ன பேசுகிறார்களோ அதை திரும்ப சொல்லுவதற்கு தான் இந்த சீமான் இருக்கிறார். என்ன வேறுபாடு? அவர்களாவது கொள்கைக்கு பேசுகிறார்கள், இவர் வெறும் கூலிக்கு பேசுகிறார் என்பதுதான் உண்மை. அடையாளத்தை தெரிந்து கொள்ளுங்கள். கூலிக்கு பேசுகிற காரணத்தாலே தான் ஐயா பெரியார் அவர்களை அத்தனை குறைவாக இழிவாக பேசுகிறார். நாம் பொறுமையாக இருக்கிறோம், ஜனநாயகத்தை பின்பற்றுகிறோம் என்பதற்காக நம் தலைவர் கலைஞரை பற்றி, ஐயா பெரியாரை பற்றி அவதூறாகவும் இழிவாகவும் பேசிக் கொண்டிருக்கிற அந்த சீமான் யார் என்றால் ஆர் எஸ் எஸ் அடியாள.